அண்மை செய்தி. நூற்று ஒன்பது திரைப்பட பாடல்களின் உரிமை தொடர்பான வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜரான இளையராஜாவிடம் ஒரு மணி நேரத்திற்கு மேல் சாட்சியம் அளித்துள்ளார். இசையில்தான் எனது முழு ஈடுபாடு என்றும் எத்தனை பங்களாக்கள் உள்ளன என்பது எனக்கு தெரியாது என்றும் ilayaraja தெரிவித்திருக்கிறார். இது குறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நூற்று ஒன்பது படங்களின் பாடல்களை சமூக வலைதளங்களில் வெளியிட தடை கோரிய வழக்கு, பாடல்களின் உரிமை பெற்ற மியூசிக் மாஸ்டர் நிறுவனம் வழக்கு. இது குறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நூற்று ஒன்பது திரைப்பட பாடல்களின் உரிமை தொடர்பான வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜரான இளையராஜாவிடம் ஒரு மணி நேரத்திற்கு மேல் சாட்சியம் அளித்துள்ளார். நூற்று ஒன்பது படங்களின் பாடல்கள் உரிமை தொடர்பான வழக்கில் எதிர்மனுதாரராக சேர்க்கப்பட்டுள்ள ilayaraja ஒரு மணி நேரத்திற்கு மேல் சாட்சியம் அளித்துள்ளார். இது குறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராம்ஜி இணைகிறார். ராம்ஜி, வணக்கம். கூடுதல் விவரம்.
தேவர் மகன், பாண்டியன், பிரம்மா, குணா உள்ளிட்ட நூற்றி ஒன்பது படங்களின் இசை வெளியீட்டு உரிமையை பெற்றுள்ள மியூசிக் மாஸ்டர் இசை வெளியீட்டு நிறுவனம் தங்கள் அனுமதியின்றி இந்த பாடல்களின் பாடல்களை யூடியூப் மற்றும் சமூக வலைதளங்களில பயன்படுத்த தடை விதிக்க கோரி கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பாடல்கள் உரிமை வழங்குவது தொடர்பாக ஒப்பந்தம் செய்த போது யூடியூப் மற்றும் சமூக வலைதளங்கள் பற்றி குறிப்பிடவில்லை என்றும் ஆடியோ ரிலீஸ் ஒப்பந்தம் மட்டுமே மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில இந்த வழக்கில சாட்சியம் அளிப்பதற்காக சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மாஸ்டர் நீதிமன்ற நீதிபதி பி இளங்கோ முன்பு இசை அமைப்பாளர் ilayaraja ஆஜரானார்கள். அவரிடம் மூத்த வழக்கறிஞர் பி ஆர் ராமன் குறுக்கு விசாரணை மேற்கொண்டார். அதற்கு சாட்சி கூண்டில் ஏறி ilayaraja இந்த விசாரணைக்கு பதிலளித்தார்கள். அவரிடம் பாடல்களின் பதிப்புரிமை பற்றியும் தயாரிப்பாளரிடம் மேற்கொண்ட ஒப்பந்தம் தொடர்பாகவும் சொத்து மதிப்புகள் தொடர்பாகவும் இளையராஜாவிடம் கேள்விகள் கேட்கப்பட்டன. குறுக்கு விசாரணையின் போது எத்தனை பங்களாக்கள் உள்ளன என்று கேள்விக்கு ilayaraja, எனக்கு முழு ஈடுபாடும் இசையில் உள்ளதால் உலகளாவிய பொருட்கள் பற்றி எனக்கு தெரியாது என நீதிமன்றத்தில் அந்த குறுக்கு விசாரணை போது பதிலளித்தார்கள்.
பேர், புகழ் மற்றும் செல்வம் அனைத்தும் சினிமா மூலம் கிடைத்தது உண்மையா என்ற கேள்விக்கு அனைத்தும் சினிமா மூலமே கிடைத்தது என ilayaraja பதிலளித்தார். இளையராஜாவிடம் ஒரு மணி நேரம் நடந்த சாட்சி விசாரணை நிறைவு பெற்றதை அடுத்து நீதிபதி மீண்டும் இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்பி வைத்து உத்தரவு பிறப்பித்திருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி ராம்ஜி.